இட்லி, தோசை, வடை, பூரி, பொங்கல் அப்படின்னு ஒரு அஞ்சாறுக்குள்ள போய் நிக்கிறோம். தயவு செய்து அதுல இருந்து வெளியே வருவோம். தன்னுடைய ஆயுட்காலத்துல அவர்களுக்கு மாரடைப்போ இல்லை என்றால் பக்கவாதமோ சிறுநீரக செயலிழப்போ கண்டிப்பா வரும். அப்படி மத்தியான உணவு நல்ல சோறை இப்படி குமிச்சு வச்சு மேல இருந்து குழம்பு ஊத்துனா அது ஐந்தருவி மாதிரி போற மாதிரி சாப்பிட வேண்டாம். காலை உணவு எப்படி இருக்கலாம்? காலை உணவு அப்படின்னாலே நம்ம அத்தனை பேரும் இட்லி, தோசை, வடை, பூரி, பொங்கல் அப்படின்னு ஒரு அஞ்சாறுக்குள்ள போய் நிக்கிறோம். தயவு செய்து அதுல இருந்து வெளியே வருவோம். இனிமேல் அப்படி சாப்பிட வேண்டாம். இங்க இருக்கிற நபர்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஐம்பது வயதை ஒட்டியவங்க எக்கச்சக்கமா இருக்கீங்க. நாற்பத்தைந்து ஐம்பது வயதை ஒட்டியவர்கள் ஏராளமானவர்கள் தென்படுகிறீர்கள். நண்பர்களே, வாரத்துக்கு ஒரு நாள் இட்லி தோசை போதும் சார், அப்புறம் மீதி நாள்லாம் என்ன செய்யறது அப்படின்னு கேட்கலாம். காலையில கொஞ்சம் சுண்டல், அது நல்லா கருப்பு கொண்ட கடலையோ சிகப்பு நிற கொண்ட கடலையோ வெள்ளை கொண்ட கடலையோ, முளை கட்டிய பயறு, பாசிப்பருப்பு முளை கட்டின பயறு, அதுக்கப்புறம் நல்ல காய்கறிகளை அரைத்த சாறு, இல்லை என்றால் நல்ல சூப்பு, ரெண்டு முட்டையை வைத்து நல்ல ஒரு ஆம்லெட், கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, இல்லை நான் முட்டை சாப்பிட மாட்டேன் கொஞ்சம் பன்னீர், இப்படி உங்கள் காலை உணவு இருக்கட்டும். சரி சார், இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. இதுதான் காலை உணவு. ஏன்னா பல பேருக்கு இட்லி தோசை இல்லைனாலே ஒரு மாதிரி வெல வெலன்னு வந்துடும். அப்படி கிடையாது. இப்படி உணவை எடுத்துக்கணும். பதினோரு மணிக்கு பசிக்குமே, பசிச்சா அவங்க உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்படி காலையில் எட்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு பதினொன்றரை மணிக்கு ஆபீஸ்ல பசிச்சதுன்னா உங்க பையிலிருந்து ஒரு கொய்யாப்பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. அது சிகப்பு கொய்யாப்பழமாக இருக்கட்டும். ஒரு கொய்யாப்பழம், இல்லைன்னா ஒரு ஆப்பிள், இல்லைன்னா கொஞ்சம் பப்பாளி துண்டு, இல்லைன்னா ஒரு மாதுளம் முத்துக்கள், ஏதாவது ஒரு சின்ன டப்பால போய் எடுத்துட்டு ஒரு கிரீன் டீ குடிங்க, ஒரு கப் மோர் குடித்துக் கொள்ளுங்கள். அது மத்தியானம் பதினொன்றரை மணிக்கு இருக்கட்டும். மத்தியான உணவு எப்படி இருக்கணும்? மத்தியான உணவு நல்ல சோறை இப்படி குமிச்சு வச்சு மேல இருந்து குழம்பு ஊத்துனா அது ஐந்தருவி மாதிரி போற மாதிரி சாப்பிட வேண்டாம். உங்களுடைய தட்டுல எண்பது சதவீதம் காய்கறிகளோ புலால் அருந்துபவர்கள் மீனோ கோழி துண்டோ காடை துண்டோ இருக்கட்டும், கொஞ்சோல சோறு இருக்கட்டும். நான் பல மேடைகளில் அடிக்கடி சொல்வது பெண்களை பார்த்து, உங்க வீட்டுல இந்த அன்னக்கரண்டின்னு ஒண்ணு இருந்துன்னு வச்சுக்கோங்க, அதை கிழக்கு பக்கமா நின்று மூணு தடவை தலையை சுத்தி எரிச்சிருங்க. ஏன்னா அந்த அன்னக்கரண்டியை பார்த்தா இந்த பிடபிள்யூடி ஆஃபீஸ்ல நிப்பாட்டி வச்சிருக்க பொக்லைன் எந்திர மாதிரியே எனக்கு தெரியும். பாலம் பாலமா சோத்தை போட்டு போட்டு வீட்டுல பல பேர் தொப்பையோடையும் சுகரோடையும் இருக்காங்க. சோறை கண்டிப்பா குறைக்கணும். குறைந்த அளவுல சோறு சாப்பிடுங்க. குறைந்த அளவு சாப்பிடக்கூடிய சோறும் நல்ல சிகப்பு நிறத்தில் உள்ள மாப்பிள்ளை சம்பா, ஞவர அரிசி, காட்டு யானம், கருங்குருவை, கருப்பு கவுனி, இப்படியான அரிசியை வாங்கிக்கோங்க. இதெல்லாம் எங்க சார் கிடைக்கும்? அமேசான்ல போட்டா அடுத்த வீட்டுக்கு வந்து நிக்குமா அப்படின்னு தேடக்கூடாது. இன்னைக்கு எல்லா இடத்திலும் கிடைக்கிறது. நாம் கொஞ்சம் மெனக்கெட வேண்டும், நாம் கொஞ்சம் கரிசனப்பட வேண்டும். சார் விலை கூடைய நிறைய பேர் என்ன கேட்கிறாங்க, சார் விலை கூடைய. நம்ம சார் நடிச்ச படத்தை முதல் நாள் ஷோக்கு எத்தனை பேர் இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து போய் பார்த்தோம்.
அப்ப அதுக்கு இருநூறு ரூபா நம்ம கொடுக்கும்போது ஒரு கிலோ அரிசியை நூத்தி பத்து ரூபாய்க்கு தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்கறத துளி கூட தயக்கம் காட்ட வேண்டாம். கொஞ்ச நாள் ஆகும், அதனுடைய விலை இயல்பு விலைக்கு வர்றதுக்கு சற்று நாள் ஆகும். பெரிய அளவில் பயன்படுத்தும் போது, பெரிய அளவில் விவசாயிகள் உற்பத்தி செய்யும் போது விலை குறையும் தானாக. அது வரைக்கும் ஐம்பது ரூபா அறுபது ரூபா கூட இருந்தாலும் கருப்பு கவுனி அரிசி சாப்பிடலாம். சாதாரணமா நினைக்கிறோம் கவுனி அரிசினா என்னன்ட்டு. ஆனா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை யோசிச்சோன்னு வைங்களேன். கருப்பு கவுனி அரிசிக்கு சீனாவில் என்ன பேர் தெரியுமா? திபெத்தில் என்ன பேர் தெரியுமா? பர்மாவில் என்ன பேர் தெரியுமா? ஃபோர்பிடன் ரைஸ் அப்படிமா. ஆங்கிலத்தில் ஃபோர்பிடன் ரைஸ்னா தண்டிக்கப்படக்கூடிய அரிசிங்கிறான். அதனால தண்டிக்கப்படணுமா, அதே எதுக்கு இவர் சாப்பிட சொல்றாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். என்ன அர்த்தம் அப்படின்னா, பர்மிய மன்னர்களும் சீன மன்னர்களும் திபெத்திய மன்னர்கள் மட்டுமே சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட அரிசி கவுனி அரிசி. ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக அவங்க பாதுகாத்தாங்க. இன்றைக்கு அதை ஆய்ந்து அறிந்த நம்முடைய Institute of Rice Research Institute கட்டாக்ல அவர்கள் அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறான், அந்த கவுனி அரிசியினுடைய கருப்பு நிறத்துல ஆந்தோசைனின்ஸ், அந்த ஆந்தோசைனின்ஸ் தான் கத்திரிக்காயினுடைய மேல இருக்கு, அந்த ஆந்தோசைனின்ஸ் தான் அந்த திண்டுக்கல் திராட்சையினுடைய தொலிக்கு மேல இருக்கு. எங்கெல்லாம் கரு நீல நிறத்தை பார்க்கிறீர்களோ அதுல எல்லாம் அந்த ஆந்தோசைனின் இருக்கு. அந்த ஆந்தோசைனின் புற்றுநோய்களை கூட தடுக்கக்கூடியது. நல்லா புரிந்து கொள்ளணும். இது வந்து நான் சும்மா கதை பேசுவதாக நினைக்க வேண்டாம். நீங்க போய் படிச்சு பாருங்க, கூகுள்ல போயிட்டு கவுனி அரிசியினுடைய மருத்துவ குணங்களை படிச்சீங்கன்னா அது சும்மா யாரோ எழுதுன படிக்க வேண்டாம். நல்ல பப்மெட் இண்டெக்ஸ் சேனல்ல இந்தியன் இந்தியன் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டுடைய பப்ளிகேஷன்ல பாருங்க, அந்த கவுனி அரிசியினுடைய ஆந்தோசைனின் எவ்வளவு நல்லது, அது எப்படி ஒரு ஃப்ரீ ராடிக்கல் ஸ்கேவெஞ்சராக, அதாவது செல்களுக்கு இடையில ஆக்சிஜன் மூலக்கூறு போய் இருக்கும்போது தான் அது செல்லை வந்து அழிக்கும். அப்படி செல்களுக்கு இடையில ஆக்சிஜன் மூலக்கூறு வராமல் விரட்டுவதற்குரிய தன்மையை அந்த கவுனி அரிசி வச்சிருக்கா. அப்போ உங்களுடைய சோறு ஒண்ணு கருப்பு நிறத்துல இருக்கணும், இல்லைன்னா சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய ஞவர அரிசி, இல்லை என்றால் மாப்பிள்ளை சம்பா. அந்த சிகப்பு நிறம் வந்து லைகோபீன் அப்படின்னு ஒரு சத்து இருக்கு. அந்த லைகோபீன் சத்து இங்க இருக்கக்கூடிய ஆண்கள் நல்லா தெரிந்து கொள்ளணும். ஆண்களுக்கு மட்டும் வரக்கூடிய ஆண்களினுடைய சிறுநீர் பாதையில பிளாடருக்கு கீழே இருக்கக்கூடிய கிளாண்ட் ப்ராஸ்டேட் கிளாண்ட். இந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் வயதாகும் போது எல்லோருக்குமே சற்று பருக்கும். அதுக்கு வந்து பினைன் ப்ராஸ்டேட் ஹைப்பர்ட்ரோபி அப்படின்னு ஆங்கிலேய மருத்துவர்கள் சொல்லுவாங்க. அந்த பினைன் ப்ராஸ்டேட் இருக்கும்போது ஒரு பயமும் கிடையாது, ஒன்றும் செய்யாது. ஆனா அது வெகு சிலருக்கு புற்றுநோயாக மாறிடும். எழுபத்தஞ்சு வயசுல ராத்திரியில மூணு தடவை நாலு தடவை எந்திரிச்சு எந்திரிச்சு யூரின் போறாரு. சில நேரத்துல யூரின்ல ரத்த கசிவோ சில நேரத்துல சதை துணுக்குகளோ வருதுன்னு நம்மளுடைய தாத்தா வந்து சொல்லலாம். அப்படி சொன்னால் அது ஒருவேளை அந்த புரோஸ்டேட் கிளாண்டினுடைய புற்றாக இருக்கக்கூடும். அந்த புற்று வராமல் தடுப்பதற்கு இந்த லைகோபின் பயன்படுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கான். அப்ப நம்ம சிவப்பரிசியும் கருப்பரிசியும் என்ன பண்ண போகுது?
வீட்டில் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில அரிசின்னா சைக்கிளில் பின்னாடி பத்து கிலோ வச்சு கட்டிட்டு போவோம். இனிமேல் தயவுசெய்து அப்படி வாங்காதீங்க. ஒரு ஒரு கிலோ அரிசியா இருக்கட்டும். உங்க வீட்டில் அடுப்புக்கு பக்கத்துல அரிசி வைக்கக்கூடிய இடத்துல ஒரு கிலோ கருப்பரிசி, ஒரு கிலோ சிவப்பரிசி, ஒரு கிலோ பழுப்பரிசி, ஒரு கிலோ தூய மல்லி சம்பா, ஒரு கிலோ காட்டியானம். உங்க வீட்டில் ஒரு கருத்தரித்த மகளிர் இருக்காங்கன்னா குள்ளக்கார் சம்பா, பால் ஊட்டி கொண்டு இருக்கிறார்கள்னா குளியடிச்சான் சம்பா, அப்படி அரிசியை வாங்கி வைங்க. நிறைய காய்கறிகளும் கீரைகளும் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை குழந்தை பருவத்தில் வரணும். கீரைகள்லாம் பார்த்தா ரொம்ப சாதாரணமா தோணும். ஆனா ஒரு ஒரு கீரைகளில் இருக்கக்கூடிய கனிமங்களை நீங்கள் விலை கொடுத்து வாங்க முடியாது நண்பர்களே. யாராவது போய் இங்க இருக்க கூட்டத்துல செலினியம் டேப்லெட்னு போய் வாங்கிட்டு வாங்களேன், என்ன விலை இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா போய் பொன்னாங்கண்ணி கீரையை வாங்கி சாப்பிடுங்க, அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிடைக்கும். முருங்கைக்கீரை இருக்கிறதுலே விலை குறைவா இருக்கக்கூடிய கீரை, எவ்வளவு சத்துக்களை வைத்திருக்கு. உலகம் முழுக்க மொரிங்கா மொரிங்கான்னு வித்துட்டு இருக்கான். மொரிங்கா டேப்லெட்ஸ் வந்து பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் ஆகுது. மேட்டுப்பாளையத்தில் எண்பது தொண்ணூறு ஏக்கர்ல லேண்ட் வச்சு வெறும் முருங்கைக்கீரையை ஸ்ப்ரே ட்ரை பவுடர் பண்ணி கேப்சூல் பண்ணி ஏற்றுமதி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனா நம்ம முருங்கைக்கீரையை வீட்டுல சாப்பிடறதுக்கு வலிக்குது எல்லாருக்கும். தினம் தினம் நம்முடைய உணவுல கீரையும் பழங்களும் காய்கறிகளும் இருந்து கொண்டே இருக்கணும். புலால் என்றால் முதல் தேர்வு மீன்களா இருக்கட்டும். மீன்கள் மிகச்சிறப்பானது. குழந்தைகளுடைய படிப்புக்கு மீன்கள் மிகச்சிறப்பானது. பத்தியத்திற்கு ஆகக்கூடிய உணவு என்று காடையை சொல்கிறார்கள். காடை வந்து கோழியை விட மிகச்சிறப்பு. ஜாப்பனீஸ் குயில், அது குயில் அப்படிங்கிற ஒரு இனம். அந்த காடை புரதச்சத்துல இதை விட மிகச்சிறப்பு என்று எடுக்கிறான். சோ அப்படி உங்களுடைய உணவுல மதிய உணவுல கொஞ்சோல சோறும் இவ்வளவு காய்கறியும் இருக்கணும். எல்லாவற்றிற்கும் மேலாக இரவு உணவு, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு பல கல்யாண வீடு ராத்திரி தான் நடக்கும். அந்த ராத்திரியில அந்த கல்யாண வீட்டுல போய் நல்லா வந்து ஒரு நாற்பது வெரைட்டி நாற்பத்தஞ்சு வெரைட்டிய தினம் போய் சாப்பிடக்கூடிய ஆள்களை நினைக்கும் போது தான் வேதனையா இருக்கும். இரவு உணவு மிக எளிதா இருக்கணும். இரவு உணவுங்கிறது ஆறரை மணி ஏழு மணிக்கு சாப்பிட்டுருங்க. அலுவலகம் முடித்து வந்து குளித்து விட்டு மேல்கால் அலம்பி விட்டு முதலில் இரவு உணவை முடிச்சிருங்க. அதுதான் முடியும் இன்னைக்கு சாத்தியம். ஏன்னா பணி முடித்து நம்ம வந்து சேர்றதுக்கே ஆறரை மணி ஏழு ஆயிருது. அப்ப இரவு உணவுல ஒரு கோதுமை ரவை கிச்சடியோ, நல்லா வந்து ஒரு சிறுதானிய அடையோ, அது மாதிரி உணவை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாள் எடுக்கக்கூடிய உணவில் கண்டிப்பா சிறுதானியம் இருக்கணும்னு மனசுல நினைச்சுக்கோங்க. இந்த ஆண்டு உலக சிறுதானிய ஆண்டு ஒட்டுமொத்தமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இருபது வருஷமா கத்திக்கிட்டு இருக்க சிறுதானியம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இன்னைக்கு தான் உலகம் முழுக்க ஒரு பன்னாட்டு சிறுதானிய ஆண்டாக அறிவிக்கிறார்கள். இருபத்தேழு நாடுகள் இதை கொண்டாடுகின்றன. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதே இதுல பெரம்பூர்ல மனசு மறக்க மறக்க மாட்டேனா, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அப்போ வந்து தினை அரிசி வந்து இங்க பெரம்பூர்ல மட்டும்தான் ஒரு கடையில உண்டு.
அப்ப நான் போய் அந்த இடத்துல போய் பெரம்பூர்ல போயிட்டு தினம் ஏதாவது, நாங்கள் அப்போ ஒரு உணவு ஆராய்ச்சியில இருந்தோம். அப்பப்போ போய் தினை அரிசி கேட்க போவேன். ஒருத்தர் வருவார், இது வானவனே எடுத்து கொடுத்துருவாரு, வந்துருவோம். அப்படி நான் ஒரு தடவை போய் தினை அரிசி வாங்குக்கா அந்த கடைக்கு போறேன். அன்னைக்கு பார்த்து அந்த கடை பையன் இல்லை, இன்னொரு பையன் நிற்கிறான். நான் போய் திணை திணை அப்படிங்கிற அவன், சார் உங்களுக்கு குறிஞ்சி திணை வேணுமா முல்லை திணை வேணுமாங்க. அவன் தமிழ் படிச்சிருக்கான். நெய்தல் திணை வேணுமான்னா, ஏ திணை குடுறா அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே நின்னான். உடனே அந்த கல்லாப்பட்டியில் இருக்கிறவரை பார்த்து, சார் நான் ரெகுலராக கேட்பேன்ல சார், அதை கொஞ்சம் எடுத்து கொடுக்க சொல்லுங்க அப்படின்னா, அவர் வந்து டே அந்த லவ் பேர்ட்ஸுக்கெல்லாம் போடுவோம்ல அதை எடுத்து கொடுறா அவருக்கு அப்படின்னா. ஆனா எனக்கு பளிச்சுன்னு மண்டையில பல்ப் எரிஞ்சுது. அடுத்த வாரமே ஆனந்த விகடன்ல எழுதுனேன், இந்த திணை அரிசியை லவ் பேர்ட் சாப்பிட்றதுனாலதான் அது நல்லா லவ் பண்ணுது போட்டேன். ஒட்டுமொத்த கூட்டமும் சார் அந்த திணை அரிசி எங்க கிடைக்கும் இமெயில் அனுப்புறாங்க. திணை நீங்க எழுதிருக்கீங்களா எங்க கிடைக்கும்? இன்னைக்கு எல்லா கடைகள்லையும் திணை அரிசி விற்கப்படுகிறது, காதலும் செழித்து ஓங்குகிறது, நன்றாகத்தான் இருக்கிறது. நண்பர்களே, இந்த சிறுதானியங்கள்லாம் சாதாரண அது சிறுதானியம் நம்ம சொல்லக்கூடாது, அதை அருந்தானியங்கள் என்று சொல்லணும். அதுல இருக்கக்கூடிய கம்பு இரும்பு சத்து நீங்க வந்து நீங்க அரிசியை விட எட்டு மடங்கு அதிகம் கம்புல. கால்சியத்தை எடுத்தீங்கன்னா அரிசியை விட இருநூறு மடங்கு அதிகம் கேழ்வரகு. அப்ப நம்முடைய உணவுல கம்பும் கேழ்வரகும் கண்டிப்பா இடம் பெற்றிருக்கணும். ஏதாவது ஒரு கேழ்வ எடை குறையணும்னு நினைச்சா கேழ்வரகு வேண்டாம். எடை குறையணும்னு நினைக்கிறவங்க கம்பு சாப்பிடுங்க. எடை கூட்டணும், நான் என் குழந்தை ரொம்ப மெலிந்திருக்கிறது, ஊட்டம் இல்லை அப்படின்னா அவர்களுக்கு கேழ்வரகு கொடுக்கணும். இப்படி நம்முடைய ஒவ்வொரு வேளை உணவையும் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து நமக்கு எடுக்கணும். எதுக்காக நான் சொல்றேன்னா, sakkarai viyathi தமிழகத்துல கொழுந்து விட்டு எரியுது. நீங்க இங்க இருக்கக்கூடிய கூட்டத்துல என்னால உறுதியா சொல்ல முடியும், இருபது சதவீதம் பேர் சர்க்கரையோடு தான் இருப்பாங்க. சில பேர் பாக்கெட்ல இன்சுலின் ஊசி வச்சிருக்கலாம், சில பேர் மெட்ஃபார்மினை பாக்கெட்ல வச்சிருக்கலாம், எப்ப குடிப்பாருன்னு தெரியல, அதுக்கப்புறம் வாயில போட்டுட்டு வீட்டுக்கு போனா கரெக்டா இருக்கும் அப்படின்னு வரவங்க நிறைய பேர் இருக்கலாம். அந்த அளவுக்கு சர்க்கரை ஒரு கணக்கீடில் நாங்கள்லாம் இப்ப திட்டக்குழுவில் இருக்கிறதுனால எப்பவுமே நாங்க புள்ளி விவரங்களை பார்த்து கொண்டே இருக்கோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து ஒரு மூன்றரை மூணு கோடி அறுபது லட்சம் பெண்கள் இருக்காங்க, மூணு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் ஆண்கள் இருக்காங்க, எழுபத்தஞ்சு லட்சம் குழந்தைகள் இருக்கு. கிட்டத்தட்ட பத்து புள்ளி ஐந்து சதவீதம் பேர் வந்து சர்க்கரை நோயாளி. நெருக்கி ஒரு கோடி பேர் சர்க்கரை நோயாளி. அது பெரிய விஷயம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். பிரச்சனை என்னன்னா அதுல வெறும் பத்து சதவீதம் பேர் தான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கான். தொண்ணூறு லட்சம் பேர் எப்ப கேட்டாலும் ஏதாவது ஒரு காரணம். நாங்கள் மருத்துவரா நாங்க வந்தோடனே ஹெச்பிஎம்சி ரிப்போர்ட் தான் கேட்போம். ஹெச்பிஎம்சி எடுத்துட்டு வந்தீங்களா அப்படின்னா எட்டு புள்ளி அஞ்சு இருக்கும். ஏன் சார் ஏன் சார் போன தடவை ஏழு புள்ளி ரெண்டு, நீங்க எட்டு புள்ளி அஞ்சுனா, சார் போன வாரம் அந்த மச்சிரனுக்கு கல்யாணம், மைசூர் பா வச்சுட்டாங்க, வேண்டாம்லாம் சொல்ல முடியும். அங்க ஒரு மீட்டிங் போனா டீ கொடுத்தாங்க, சக்கரை போட்டிருக்காங்களான்னு கேட்டா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதனால கேட்காம குடிச்சிட்டேன். இப்படி ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி சொல்லி அத்தனை பேரும் ஏழுக்கு மேலதான் ஹெச்பிஎன்சியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நல்லா புரிந்து கொள்ளணும்.
யாருக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லையோ, நல்லா இந்த புள்ளிவிவரத்தை புரிந்து கொள்ளுங்க. சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருப்பவர்கள்ல முப்பது சதவீதம் பேருக்கு, இப்ப தொண்ணூறு லட்சம் பேருக்கு சுகர் இருக்கு அப்படின்னா அதுல முப்பது லட்சம் பேருக்கு தங்களுடைய ஆயுட்காலத்துல, இன்னைக்கு தமிழ்நாடுடைய சராசரி ஆயுட்காலம் எழுபத்தி மூணு வயசு, எண்பது எண்பதெல்லாம் இன்னைக்கு நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மருத்துவ உலகினுடைய மாபெரும் வெற்றி அது. ஆனா சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும்போது தன்னுடைய ஆயுட்காலத்துல அவர்களுக்கு மாரடைப்போ இல்லை என்றால் பக்கவாதமோ சிறுநீரக செயலிழப்போ கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்றான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. முதல் இருபது வருஷம் தெரியாது, சுகர் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் கட்டுப்பாடு இல்லைன்னா தெரியாது. ஆனா கடைசி பத்து வருஷத்துல இதுல ஏதாவது ஒண்ணு சிக்கிடுவாங்க. பெரிய அளவுல புற்றுநோய் கூடிக்கொண்டே இருக்கு. சின்ன சின்ன வயசுல பத்து வயசு இருபது வயசுல எல்லாம் பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது. நான் மருத்துவமனையை ஆரம்பிக்கும் போது முத முதல்ல எல்லாம் தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலுல எல்லாம் மாசத்துக்கு ஒரு மூணு பேர் நாலு பேர் பார்ப்போம் புற்றுநோயில. இன்றைக்கு காலையில் நான் மருத்துவமனை முடிச்சுட்டு தான் இங்க வரேன். இன்னைக்கு காலையில நான் பார்த்த முப்பத்தைந்து நோயாளிகள்ல ஐந்து பேர் புற்றுநோயாளிகள், அதுல ரெண்டு பேர் புதிய புற்றுநோயாளிகள். தினம் ஐந்து பேரை பார்க்கக்கூடிய நான் நிறைய என்னுடைய சக மருத்துவர்கள்ட்ட, அதுவும் குறிப்பா புற்றுநோய் மருத்துவர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட கேட்பேன், சார் கூடி இருக்கா இல்ல ஏழியராவே டிடெக்ட் பண்றதுனால நமக்கு எண்ணிக்கை அதிகமா தெரியுதா? இந்த கேள்வி எங்கள் மனசில் இருந்து கொண்டே இருக்கும். பெரிய ஆங்காலஜிஸ்ட், தமிழகத்தின் மிக முக்கியமான ஆங்காலஜிஸ்ட், அவர் சொல்றாரு நிச்சயமா கூடியிருக்கு. நான் ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது பேர் பார்க்கிறேங்கிறார். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது பேர்னா எவ்வளவு எண்ணிக்கைன்னு பாருங்க. நான் கேட்பேன், ஏன் சார் இப்படி பாக்குறீங்க, வேற யாரா பார்க்க மாட்டா? அவர் சொல்றார் ஒரே வார்த்தை, ஒருவேளை நான் நூத்தி ஐம்பது தான் பார்க்கணும், ஐம்பது தான் பார்க்கணும் நான் முடிவு பண்ணா அந்த இருநூத்தி ஐம்பது பேர்ல இருநூறு பேர் அடுத்த ஒரு வருடத்தில் இறந்து போய் விடுவார்கள் என்று அவர் சொல்றார். அவ்வளவு கொடூரமான ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். நான் மருத்துவ சித்த மருத்துவ கல்லூரியில படிக்கும் போது ஒரு கேள்வி உண்டு, பெண்களுக்கு எப்போது மார்பக புற்றுநோய் வரும் ஒரு கேள்வி. அதுக்கு ஒரே பதில் தான், nuns and non lactating mothers. அதாவது திருமணம் செய்யாமல் இருந்தவங்க, ஏதோ ஒரு காரணத்தினால் பாலூட்டுவதற்கான சாத்தியம் இல்லாத பெண்களுக்கு அவர்களுடைய முதுமையில வரலாம். இதுதான் நாங்க படிச்சோம். இன்னைக்கு போய் கூகுள்ல போய் படி பாருங்க, நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரின்னு இருக்கு. அந்த நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரியில யாருக்கு அதிக புற்றுநோய் வந்திருக்கிறதுன்னு பாருங்க. பெண்கள்ல முப்பதிலிருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய பாலூட்டிய பாலூட்டி கொண்டிருக்கிற பெண்களுக்கு இன்றைக்கு புற்றுநோய் கூடியிருக்கு. என்ன நடக்குது? சயின்ஸ் ஃபெயில் ஆயிடுச்சா? அன்னைக்கு சொன்ன அறிவியல் இன்னைக்கு பொய்த்து போயிடுச்சா? எதனால கூடியிருக்குன்னு பார்த்துச்சனா, சூழலிலும் உணவிலும் இருக்கக்கூடிய பல்வேறு நச்சு காரணிகள் தான் இதுக்கு எங்கேயோ காரணங்களா இருக்கு. சமீபத்தில் ஒரு அறிக்கை வந்திருக்கு, குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய் ஏன் கூடுது? அவன் போட்டிருக்கான் லான்செட், அதாவது மருத்துவத்திலேயே உலகிலே மிக முக்கியமான பத்திரிகை அதுதான். அவனுடைய பப்ளிகேஷன் என்ன சொல்றான்னா, பதினைந்து சதவீதமான புற்றுநோய்க்கான காரணிகள் தான் மரபு ரீதியா வர்றது. தாய்க்கோ தகப்பனுக்கோ பாட்டனுக்கோ பாட்டிக்கோ புற்றுநோய் இருந்து வர்றது பதினஞ்சு பர்சன்ட் தான். எண்பத்தி அவன் எழுதியிருக்க வார்த்தையை நான் அப்படியே சொல்றேன், எண்பத்தைந்து சதவீதமான நபர்கள்ல புற்றுநோய் வருவதற்கான காரணம் உணவிலோ சுற்றுச்சூழலிலோ தான் ஒளிந்திருக்கிறது அப்படிங்கிறான். அப்ப எவ்வளவு அக்கறையா இருக்கணும்னு பாருங்க. நமக்கு முன்னால் பரிமாறப்படக்கூடிய ஒரு ஒரு வேளை உணவிலும் புற்றுநோய்க்கான காரணிகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்து விட்டது. அதிகாரிகள் இருக்காங்க, அரசாங்கம் இருக்கிறது, பல கட்டுப்பாடுகள் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரி துளி துளியா வரக்கூடிய காரணிகள் கூடிக்கொண்டே இருக்கு. எச்சரிக்கையா இருக்கணும் நண்பர்களே, மிக எச்சரிக்கையா இருக்கணும். நமக்கு அதுவும் குறிப்பா நம்ம வீட்டு குழந்தைகள், இங்க இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் பதினஞ்சு வயசு இருபத்தஞ்சு வயசுல பிள்ளைங்க வீட்டுல இருக்கும், அவர்கள் தான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில ஒரு கருத்தரங்கை கேட்பதற்கு இப்படி ரெண்டாவது வரிசையில உட்கார்ந்துருக்கிறேன். அப்போ ஒரு பேராசிரியர் ஒரு அம்மா இங்க பவர் பாயிண்ட்ல பிரசன்ட் பண்றாங்க. அந்த பவர் பாயிண்ட்ல போடும்போது மொத ஸ்லைடு, அந்த மொத ஸ்லைடை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னால் அதுக்குள்ள ஈடுபடவே முடியல. அந்த ஸ்லைடை பார்த்துட்டு அவங்க சொன்ன முதல் விஷயம் என்ன தெரியுமா? ஆங்கிலத்தில் சொன்னார்கள், this is the only unfortunate generation those who are going to see their own children's death on their lifetime அப்படின்னாங்க. இந்த ஒரு தலைமுறை தான் தன்னுடைய அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிருஷ்டவசமான தலைமுறை என்று. நண்பர்களே, இது மிக மிக வலி தரக்கூடிய ஸ்டேட்மெண்ட். நம்ம உயிரோட இருக்கும்போது நம் குழந்தை நோய்வாய்ப்படுவதையோ மரணம் அடைவதையோ முடங்கி போவதையோ அதுபோல ஒரு துரதிருஷ்டம் உலகத்தில் எதுவும் இருக்க முடியாது. அப்படியான சூழல் நமக்கு வராமல் இருக்கணும்னா நம்ம குழந்தைய நீட்டு படிக்க வைக்கிறேன், ஜேஇ படிக்கிறேன் பிழிஞ்சு எடுத்துட்டு இருப்பீங்க வீட்டுல. அதெல்லாம் விட முக்கியமானது அந்த குழந்தை ஆரோக்கியமான மனிதனா, உள்ளத்தில் மிகவும் நிறைவான, உள்ளத்தில் எந்த விதமான ஒரு அழுத்தம் இல்லாத மன ரீதியாக மகிழ்ச்சியான குழந்தையாக அவர்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான். சோ மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் சிறந்து வரும் பொழுது அவருடைய படிப்பும் எல்லா விஷயமும் நல்லா வரும்போது மட்டும்தான் அந்த குழந்தை வாழ் பின்னாட்கள்ல ஒரு ஆரோக்கியமான குழந்தையாக இருக்க முடியும். நண்பர்களே, இவை அத்தனைக்கும் நமக்கான அடிப்படை தேவை ஆரோக்கியமான உணவு. ஒரு ஒரு வேளை உணவிலும் இது எனக்கான உணவா, இது என்றைக்கும் எனக்கு நலம் பயக்கக்கூடிய உணவா, இது என் பூமியில் இருக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்களுக்கும் நலம் பயக்கக்கூடிய உணவா என்று தேர்ந்தெடுத்து உண்டு மகிழ்வோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.